விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? Okay sir.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
எல்லாம் ஆப்கி பார் 400 பார் 400 சீட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க.
கண்டிப்பாக 400 சீட்ஸ் தான் எதிர்பார்ப்போம்.
பட் 240 சீட்டு தான் இப்போ பாஜக தனியாக.
ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காமல் செகண்ட் ரேங்க் எடுத்தால் ரொம்ப அப்செட் ஆகிடும்.
ஓகே. ஆனால் எந்த யூஸும் இல்லையா? எல்லாரும் 12th result 10th result தானே கேட்பாங்க.
நான் கதையே அது இல்லைப்பா, நீ லூஸ் மாதிரி.
ம்.
சாரிப்பா. ஃபர்ஸ்ட் சரி, நீ வந்து ஒரு 10th mark statement காட்டவா?
இல்லை சும்மா 400 450ன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன வந்ததோ அதானே வச்சு பார்ப்பாங்க. இல்லை
என் பர்சன்டேஜ் என்னன்னு தெரியுமா?
இல்லை அதை சொல்ல சார், நான் இப்போ இந்த எலெக்ஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
எலெக்ஷனை பற்றி தான்ப்பா நானும் பேசின்னு இருக்கேன். நீ
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
கன்ஃபார்மாக நீங்கள் ஆட்சி அமைச்சிருவீங்கன்னு உறுதியாக இருக்கீங்களா?
ஓ, நீ ஆட்சி அமைக்க மாட்டேன்னு சொல்லுவியா?
என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
இல்லை சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு.
ஆட்சி அமைக்கிறது கஷ்டம்.
உனக்கு எலெக்ஷன் என்னன்னு தெரியுமா?
ம்.
இந்தியாவோட எலெக்ஷன்லாம் நீ வாட்ச் பண்ணியிருக்கியா?
இல்லை வாட்ச் பண்ணியிருக்கேன்.
மன்மோகன் சிங் பீரியட்ல அவர் எத்தனை எம்பி வச்சிருந்தாரு?
இல்லை வாட்ச் பண்ணியிருக்கேன் நான்.
மன்மோகன் சிங் பீரியட்ல மன்மோகன் சிங் பீரியட் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா.
வாட்ச் பண்ணியிருக்கேன் நான். சண்டி. ம்.
ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்னைய மிரட்டுறியா? என்னைய மிரட்டுறியா? யாரா நீ?
இல்லை சார், வாட்ச் பண்ணியிருக்கேன்.
மன்மோகன் சிங் பீரியட்ல மன்மோகன் சிங் எத்தனை எம்பி வச்சிருந்தார்?
145 150 வச்சிருந்தாரு.
அப்புறம் அவர் 10 வருஷம் ஆட்சியில் இருப்பாரு.
இல்லை அந்த எலெக்ஷனையும் நான் பார்த்திருக்கேன். இந்த சண்டிகர்ல வந்து போலித்தனமா பாஜகவோட ஏஜென்ட், பொலிட்டிக்கல் ஏஜென்ட்டா உட்காந்து ஏமாத்தினாரு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸையும். அந்த எலெக்ஷனையும் நான் பார்த்திருக்கேன்.
தெரியல எனக்கு.
ஓகே,
இல்லை, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல.
புரியலையா சார்? அது பாஜக காரங்களுக்கு இல்ல, பாஜக காரங்களுக்கு அது புரியாது.
இல்லை, நீ பேசுறது ஐயோ, நீ பேசுறது ஒரு ஸ்டேபிளாக மனநிலையில் பேசுகிற மாதிரி தெரியல.
ம். சண்டிகர்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த
பேச முடியும்.
சரி சார், இந்த 293ல இப்ப தெலுங்கு தேசம்ல 16 எம்பி வச்சிருக்காங்க, ஜேடி வந்து 12 வச்சிருக்காங்க. இவங்க மேபி அந்த பக்கம் போனா அதர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்திய அலையன்ஸுக்கு ஆதரவு கொடுத்திருந்தா அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் தானே?
16 12 போயிடுச்சு. அப்போ போயிட்டு அப்புறம் அப்படியே கணக்கு பண்ணி 271 கொண்டு வாங்க பாப்போம்.
18 28 28.
நீ ஆ
தெலுங்கு தேசம் வந்து ஒரு 16, அப்புறம் வந்து ஜேடியூ பொறுத்த வரைக்கும் 12, அதர்ஸ்ல ஒரு 17 பேர் இருக்காங்க.
ஆ யார் 17 சொல்லு?
அதர்ஸ்ல 17 பேர் இருக்காங்களா சார்?
அதர்ஸ் யார்?
ஒய்எஸ்ஆர்சிபி ஒரு 4
எல்லாம் அந்த பக்கம் போயிடுவானா?
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா? அடச்சி.
ஏன் பேசுகிறேன்? ஹைப்போத்தட்டிக்கலாக பேசினாலும் கொஞ்சமாக அது லாஜிக்காக பேசு. அவங்க எத்தனை வச்சுருக்காங்க மொத்தமாக?
ஒய்எஸ்ஆர்சிபி 4 சீட் இருக்கு.
இந்தியா அலைன்ஸ் எத்தனை வச்சுருக்கு?
233 வச்சிருக்காங்க.
233 எங்க, 272 எங்க?
ம்.
எத்தனை இடத்துல நீ பிச்சை எடுத்தாலும் 272 வருமா உனக்கு?
இல்ல இல்ல நம்ம
கொஞ்சம் சென்ஸாக பேசு தம்பி. இத்தனை வருஷமாக மீடியாவில் இருக்க.